ஷபலரலமசோ லேப்ரஹந்தே ஷகதலகதுடரபா. இப்போ உன் வாயை திறந்து இந்த ஜெப நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமிச்சுகளோடு கூட உனக்காக வேண்டுதல் செய்யும்படிக்காக இப்பொழுது உனக்குள்ளே அவர் எழுந்தருளி இருக்கிற இந்த நேரத்தில் உன்னை விட்டு கொடு. இயேசுவின் நாமத்தில் உன் வாயை திறப்பாயா. இது உனக்கான ஒரு நேரம், உனக்கான ஒரு நேரம், உன் விடுதலைக்கான, உன் அற்புதத்திற்கான, உன் சுகத்திற்கான, உனக்கு ஒரு புதிய வாசலை திறப்பதற்கான இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தின உனக்கான ஒரு நேரம். This is the time for you, my Lord Jesus. Shakatara bauda rakatalaba ribala shamdala dudabaraba. Hallelujah, hallelujah. This is the time for you, my dear people of God. Hallelujah. இயேசு கிறிஸ்து உனக்காக ஏற்படுத்தின ஒரு நேரம் இது. இப்போ உன் வாயை திறந்து, இப்போ உன் வாயை திறந்து இயேசுவே இயேசுவே என்று சொல்லி கூப்பிடு. உனக்கு ஒரு விடுதலை வருகிறது, உனக்கு ஒரு விடுதலை வருகிறது. இப்பொழுது நோக்கி பார், பரம தகப்பனை நோக்கி பார். அவரே சொன்னார், உனக்கு ஒரு இடத்திலிருந்து ஒத்தாசை வரும், உனக்கு ஒரு இடத்திலிருந்து ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்? எந்த இடத்திலிருந்து யாரிடத்தில் செல்லுகிறார்? நீ யார் தெரியுமா? நீ யார் பிள்ளை தெரியுமா? நீ யாரை நோக்கி கூப்பிடுகிறாய் தெரியுமா? அவரே, அவரே சர்வத்திற்கும் அதிகாரி, சர்வலோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறவர், ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறவர். அவரால் செய்யக்கூடாத காரியம், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவ பிள்ளையே, உன் சத்தம் உயர்த்தி நீ கூப்பிடும் போது, இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உனக்கு அவர் இறங்குவார், உனக்கு ஒரு அற்புதம் செய்வார், உன்னை விடுதலையாக்குவார். ஒரு ஒத்தாசை உனக்கு வரும், ஒரு உதவி உனக்கு வரும். நீ எட்டாத, நீ அறியாத, உனக்கு எட்டாத, உனக்கு அறியாத காரியங்களை கர்த்தரே, கர்த்தரே, கர்த்தரே அறிவிக்கிறார், அறிவிக்கிறார், அறிவிக்கிறார். ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ், எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும், எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன். ஓ இந்த மாலை நேரத்தில் தேவ பிள்ளையே, நீ கூப்பிட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்திலால நீ என்ன முடியாத, என்ன முடியாத, என்ன முடியாத ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. ராபாலா ஷகதரவா. ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை இயேசு உனக்கு இப்ப செய்கிறார். இயேசு உனக்கு இப்ப செய்கிறார். ஷதலதரபா ஷபலபரபா ஷியந்தரபலபரபா லேப்ராகதொரபோ. ஜீசஸ், இயேசுவின் நாமத்தினால ஷகௌடலதரா அந்த அற்புதமான ஜெப நேரத்துல, இந்த அற்புதமான ஜெப நேரத்துல என் அருமையான தேவ பிள்ளையே, என் கண்பார்ந்த தேவ பிள்ளையே, என் தேவ ஜனமே, ஓ ஹல்லேலூயா, உன் வாயை திற, வாயை திற. ஜீசஸ், நீ கேட்க கேட்க உனக்கு விடுதலை தருவார். நீ கேட்க கேட்க உனக்கு விடுதலை தருவார். நீ கேட்டாதான் உனக்கு விடுதலை தருவார். நீ கேட்கலனா ஒண்ணுமே நீ பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவரே சொன்னார், ஹல்லேலூயா, நீ கேள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அப்பொழுது நான் உனக்கு நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். இப்போ கேளுங்க, நீ கேட்கிற ஒரு நேரம் ஆசீர்வாதம் வேணுமா? உங்க வாழ்க்கையில கிருபை வேணுமா? உங்க வாழ்க்கையில அபிஷேகம் வேணுமா? வரங்கள் வேணுமா? தேவ சமூகத்தில் என்ன வேணும் உனக்கு? கேள் மகனே, கேள். உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி இருக்கிறா. நீ கேள் மகனே, நீ கேள் மகனே. உனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாம இருக்கிறார்களா? உனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாமல் இருக்கிறாங்களா? முப்பத்தெட்டு வருஷமாய் குருடனா இருந்த அந்த குருடனை போல அந்த பெதஸ்தா குளத்தின் அருகே நீ உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? உனக்கென்று ஒருவர் இன்னும் வரவில்லையா? இல்லை, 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 உனக்கென்று ஒருவர் வந்திருக்கிறார். இயேசு உனக்காக வந்திருக்கிறார். உன்னை தூக்கி செல்வதற்காக, உன்னை கொண்டு ஆமென் பெரிய காரியங்களை செய்வதற்காக, உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்காக இயேசு உன் அருகில வந்திருக்கிறார். இப்பொழுதே நான் சொன்னதாக இயேசுவின் நாமத்தை நான் சொல்லும் போது நீ விசுவாசித்து ஆமென் சொல்லுவாய் என்றால் உனக்கு விடுதலை இப்பொழுது வருகிறது. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தினால. இந்த அற்புதமான தீர்க்க தரிசனம் இந்த ஜெபத்துல தேவ பிள்ளை இணைந்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிற உங்க வாழ்க்கையில நீ நினையாத நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகளை கர்த்தர் உனக்கு தருகிறார். திரும்பவும் உன் குடும்பத்திலே ஆமென் ஹல்லேலூயா உன்னை கட்டி எழுப்பவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பரத்திலிருந்து இந்த ஜெப வேளையில ஒரே ஒரு வார்த்தையை தான் கர்த்தர் திரும்ப திரும்ப உனக்கு தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் இப்படிதான் நம்மை நடத்துகிறார். பரத்திலிருந்து, பரத்திலிருந்து பார், பரத்திலிருந்து உனக்கு நன்மைகள் வரும், பரத்திலிருந்து உனக்கு ஆசீர்வாதங்கள் வரும். யாரையா உருவாக்கினாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினது இயேசு அல்லவோ? வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. உனக்கு எங்க இருந்த நன்மைகள் வராது, வேற எங்க இருந்த ஆசீர்வாதம் வராது. இந்த பரலோகத்திலிருந்து மாத்திரம்தான் உனக்கு ஆசீர்வாத நன்மைகள் வரும், விடுதலை வரும். ஷபல துடபலபா. இந்த ஜெப